Hi viewers, good morning. நம்ம ஒரு வாரம் ஆச்சு, லாஸ்ட் ஒன் வீக் அப்புறம் வீடியோவே போடல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் நானும் என்னோடய ப்ராஜெக்டில். Okay, let's continue our videos. Okay, so இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செட் ஆப்ரேட்டர்ஸ். செட் ஆப்ரேட்டர்ஸ்ங்கிறது நம்ம எஸ்கியூஎல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட லாஸ்ட் டாப்பிக்கு, சரிங்களா? ஸோ இது கிட்டத்தட்ட எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, ரெக்கார்டை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த செட் ஆப்ரேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். ரெண்டு டிஃப்ரெண்ட் ரிசல்ட் செட்டை ஒன்றா கம்பைன் பண்ணுறதுக்காண்டி இதை யூஸ் பண்ணுறோம். அப்படி கம்பைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற காலம்ஸ் எல்லாமே மேட்ச் ஆகிருக்கணும், அதோட டேட்டா டைப் சேமாக இருக்கணும், அதோட ஆர்டரும் கரெக்டான ஆர்டரில் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ரிசல்ட் செட்டையும் கம்பைன் பண்ணி உங்களால் புதுசாக ஒரு ரிசல்ட் செட் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து ஒரு four type of result sets ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து UNION, செகண்ட் பார்த்தீங்கன்னா UNION ALL, அப்புறம் EXCEPT, அப்புறம் INTERSECT. ஸோ இந்த நாலு டைப் தான் இருக்குது, சரிங்களா? இந்த நாலு டைப்பும் என்ன பண்ணும் அப்படின்னா, யூனியன்கிறது என்னன்னா சேம் மாதிரி ரெண்டு ரிசல்ட் செட்டில் வந்து கம்பைன் பண்ணும், பட் டூப்ளிகேட்டை ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். UNION ALL அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு ரிசல்ட் செட்டையும் கம்பைன் பண்ணும், பட் ஆனால் டூப்ளிகேட்டை ரிமூவ் பண்ணாது. EXCEPT அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, ரெண்டு ரிசல்ட் செட்டில் மேலே டாப்பில் ஒரு ரிசல்ட் செட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கீழே ஒரு ரிசல்ட் செட் இருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரிசல்ட் செட்டில் ஒரு பத்து அவுட்புட் வருதுன்னு வச்சுக்கோங்க, செகண்ட் ரிசல்ட் செட்டில் ஒரு ஏழு ரிசல்ட் ஒரு ஏழு ரிசல்ட் செட் வருது. ஸோ இந்த ஏழும் இந்த பத்துல இருக்கான்னு பார்க்கும். அதை செக் பண்ணி இந்த ஏழு போக அடிஷ்னலாக அந்த ஃபர்ஸ்ட் ரிசல்ட் செட்டில் என்ன இருக்கோ அதை மட்டும்தான் அங்கே டிஸ்பிளே பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் ரிசல்ட் செட்டில் இப்போ முத்து, ராஜு, மோகன், அப்புறம் நவி, இந்த மாதிரி ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் ரிசல்ட் செட்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? ரிசல்ட்டு ஒன்று. இப்போ ரிசல்ட்டு டூ, சரிங்களா? ரிசல்ட் டூவில் வந்து என்ன இருக்குன்னா அதே மாதிரி முத்து, ராஜு, மோகன். ஸோ இந்த மாதிரி ரிசல்ட் செட்டில் மூணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணணும், இந்த எக்ஸெப்டை யூஸ் பண்ணும்போது இந்த இந்த மூணு மேலே இருக்கான்னு பார்க்கும், இருக்கு. அப்போ என்ன ஆகும்னா இது காணாமல் போயிடும். ஸோ அப்போ உங்கள் ஃபைனல் அவுட்புட் என்ன இருக்குன்னா நவி மட்டும்தான் இருக்கும். இது எதுக்கு? EXCEPT கேஸ்க்கு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா INTERSECT. INTERSECT என்ன பண்ணும் அப்படின்னா ஃபைனலாக இருக்கிறது இதுதான். இந்த INTERSECT என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு ரிசல்ட் செட்லேயும் காமனாக இருக்க வேல்யூ மட்டும் எடுத்துகிட்டு வரும், சரிங்களா? இப்போ நான் அது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் எம்ப்ளாயி அப்படிங்கிற ஒரு டேபிள். இப்போ வந்து யூனியனை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம்.
எம்ப் டெஸ்ட்டுன்னு ஒரு டேபிள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த ரெண்டு ரிசல்ட் ரிசல்ட்டும் என்ன இருக்குன்னு பார்க்குறேன். ஸோ இதில் வந்து ஒரு ஏழு எம்ப்ளாயி எட்டு எம்ப்ளாயி இருக்கிறாங்க. இந்த டெஸ்ட் எம்ப்ளாய்ங்கிறது எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு ஏழு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டேபிளையும் தான் நம்ம கம்பைன் பண்ண போகிறோம். ஸோ இதில் டெஸ்ட் எம்ப்ளாயி எம்ப்ளாயி டெஸ்ட்டில் வந்து ஒரு ஏழு ரெக்கார்ட் இருக்குது. பட் இதில் வந்து எட்டு ரெக்கார்ட் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஜஸ்ட் எட்டு ரெக்கார்டு தான் வரும். ஏன்னா ரெண்டு ரிசல்ட் செட்டையும் சேர்த்து உங்களுக்கு யூனிக்காக உள்ளதை மட்டும்தான் இங்கே டிஸ்பிளே பண்ணும். இதுதான் யூனியன் ஆலோட ஒர்க், யூனியனோட ஒர்க்கு. ஸோ இப்போ union all பார்க்க போகிறோம். இது என்ன பண்ணால் சேம் டேபிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து மொத்தம் மேலே உள்ள டேபிள் எட்டு ரெக்கார்டும் கீழே உள்ள டேபிளில் வந்து ஏழு ரெக்கார்டும் இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற அவுட்புட் உங்களுக்கு தரும். பதினஞ்சு ரிசல்ட் செட்டு கொடுக்கும். ஸோ இங்க ஸோ பதினஞ்சு ரெக்கார்டு இருக்குதா? இப்போ நெக்ஸ்ட்டு intersect. இதே இதை என்ன பண்ண போகிறோம், இன்டர்செக்ட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். சாரி, except ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எக்ஸெப்ட்டுங்கிறது ஒரே ஒரு அவுட்புட் தான் நமக்கு தர வேண்டியது. சரிங்களா? எம்ப்ளாயில் எட்டு ரெக்கார்டு இருக்குது, எம்ப்ளாய் டெஸ்ட்டில் ஏழு ரெக்கார்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த எம்ப்ளாய் இந்த எம்ப்ளாய் டெஸ்ட்டில் உள்ள ரிசல்ட் இங்கே இருந்துச்சுன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ரெக்கார்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு எது இல்லையோ அதை மட்டும் கொடுக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ராஜுங்கிறது மட்டும்தான் எக்ஸ்ட்ரா இருக்கும் அந்த எம்ப்ளாய் டேபிளில், அது மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ ரன் பண்ணோம், அந்த ராஜ் மட்டும் வந்திருக்கா இல்லையா? இப்போ இதோட இது கிளாரி கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டாக உள்ளது பார்த்தீங்கன்னா intersect. ஸோ இது என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டுலேயும் காமனாக உள்ளது மட்டும் எடுத்துகிட்டு வரும். ஸோ ரெண்டுலேயும் காமனாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு எம்ப்ளாயி தான் காமனாக இருக்காங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். I think இந்த யூனியன் செட் முடிஞ்சு. இனிமேல் நம்ம பண்ண போகிறது எப்படி, இனிமேல் பண்ண போகிறது தான் ஜஸ்ட் ஒரு காமன் இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ஒரு ஸ்டோர் ப்ரொசீஜர் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி ஃபியூச்சரில் யூட்டிலைஸ் பண்ணுறது, ஒரு ஃபங்க்ஷன் எப்படி கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, okay, bye, thank you all.